வணக்கம் நண்பர்களே, ஜெயகௌரி ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஓர் நன்னாள் இந்நாள். ஏன் அப்படி சொல்கிறேன் என்று கேட்டீர்களேயானால், ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறும் என்று சொன்னேன். அந்த நாள் இந்த நாள். இன்று முதல் உங்களுக்கு இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு துவங்குகிறது. முதல் நாளான இன்று ஜோதிடத்தை பற்றியும் நாம் பாடம் எடுக்கக்கூடிய பகுதிகளை பற்றி, அதாவது பாடத்திட்டத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம் அன்பர்களே. அன்பர்களே, ஜோதிடம் என்பது அவரவர்கள் அறிந்ததுக்கேற்ப, அவரவர்களுக்கு தெரிந்ததுக்கேற்ப பல விளக்கங்கள், பல விஷயங்கள் கொடுத்திருப்பார்கள். நீங்களும் அதை தெரிந்திருப்பீர்கள். ஜோதிடத்தை பற்றி விழிப்புணர்வு இல்லாதவர்கள் விழிப்புணர்வு அடைவதற்கு, தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. எனவே இந்த ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகளை நீங்கள் நன்கு கவனித்து தேர்ச்சி பெற்று நீங்களும் சிறந்த ஜோதிடராக இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டுங்கள் அன்பர்களே. சரி, இந்த ஜோதிடம் என்பது நான் எத்தனையோ பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் பாடத்திட்டத்திற்காக கூறுகிறேன். இந்த ஜோதிடம் என்பது வேதத்தின் கண்களாக பாவிக்கின்றோம்.
இந்த வேதம் என்பது மனிதனின் வாழ்வின் நெறிமுறைகளை, ஒழுங்குமுறைகளை, மனிதனின் வாழ்க்கை முறையை திட்டவட்டம் வகுத்து கொடுக்கக்கூடியதுதான் இந்த வேதம். ஒரு மனிதன் என்றால் அவன் இப்படித்தான் வாழ வேண்டும், சத்தியத்திற்கு, தர்மத்திற்கு, நீதி நியாயத்திற்கு கட்டுப்பட்டு உண்மையை பேசி, இப்படி பல வரைவுகள் உள்ளது வேதத்தில். அந்த வேதத்திற்கு கண்களாக பாவிக்கக்கூடியதுதான் இந்த ஜோதிடம். அப்படி என்றால் பார்த்து கொள்ளுங்கள், எவ்வளவு ஓர் உன்னதமான விஷயம் இந்த ஜோதிடம் என்பது. சரி நண்பர்களே, இந்த ஜோதிடத்தை நாம் அறிந்து கொள்ள போகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு நீங்கள் பாடத்திட்டத்தை கவனியுங்கள். இந்த ஜோதிட பாடத்திட்டத்தில் என்னென்ன உள்ளது என்று கேட்டீர்களேயானால், பஞ்சாங்கம், பஞ்சாங்க விளக்கங்கள், அதேபோல் ராசிகள், ராசிகளின் தன்மைகள், கிரகங்கள், கிரகங்களின் தன்மைகள், பாவகம், பாவகத்தின் காரகத்துவம், கிரகங்கள், கிரகங்களின் காரகத்துவம், குளிகன் எனும் மாந்தி, அவற்றின் பலன்கள், எண் கணிதம் மற்றும் மாந்தி கணிதம், தசாபுத்தி கணிதம், ஜோதிட பலன் உரைப்பது, அவைகளின் பயன்கள் மற்றும் திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறிப்பது எவ்வாறு, இது போன்ற பாடத்திட்டங்கள் நம் பயிற்சியில் உள்ளது. அவை ஒவ்வொன்றாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை நீங்கள் நன்கு கவனித்து முழு பக்தியுடன் அதை நீங்கள் படித்தீர்களேயானால் அது உங்களுக்கு வயப்படும். அன்னை கலைவாணி உங்களுக்கு ஜோதிடத்தை அருளுவார். எல்லாம் வல்ல நவ கிரகங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். எனவே இவைகளை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு நீங்கள் சிறந்த ஜோதிடராகுங்கள் என வாழ்த்தி முதல் பகுதியாக பஞ்சாங்கத்தை பற்றி ஒரு சில பலன்களை நாம் இன்று பார்ப்போம். பஞ்சாங்கங்கள் என்றால் என்ன? பஞ்சாங்கங்கள் என்றால் என்ன? அது என்ன பஞ்சாங்கங்கள் என்று சொல்கிறீர்கள்? பஞ்சாங்கம் என்றுதானே சொல்கிறார்கள் என்று கூட நீங்கள் கேட்கலாம். பஞ்சாங்கங்கள் என்பது இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் என்றால் என்ன? திருக்கணித பஞ்சாங்கம் என்றால் என்ன சொல்கிறேன். வாக்கிய பஞ்சாங்கம் என்பது பூமி சுழன்று வரக்கூடிய வேகத்தை மதிப்பிட்டு சூரியனின் ஒளி எந்த இடத்தில் விழும் என கணித்து சொல்வது வாக்கிய பஞ்சாங்கம். உங்களுக்கு தெளிவாக புரிகிறது அல்லவா? புரியவில்லை என்றால் இன்னொரு முறை சொல்கிறேன். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். அந்த சுழற்சியின் வேகத்தை மதிப்பிட்டு சூரியனின் ஒளி எங்கு பூமியில் வீழ்கிறது என்று கணித்திருப்பது வாக்கிய கணிதம். திருக்கணிதம் என்பது பூமி நேராக சுழலவில்லை, பூமி சாய்மனாக சுழலுகிறது. அது எத்தனை டிகிரியில் சாய்வாக சுழலுகிறது என துல்லியமாக கணக்கிட்டு அந்த சாய்மானத்தின் அடிப்படையில் சூரியனின் ஒளி எங்கு வீழ்கிறது என துல்லியமாக கணக்கிட்டு திருத்தி அமைக்கப்பட்டதுதான் திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
சரி, வேறுபாடுகள் தெரிந்து கொண்டீர்கள். அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு? இரண்டுமே பஞ்சாங்கம் தானே, இரண்டிலும் சொல்ல வந்த விஷயங்களை இரண்டிலும் சொல்லியிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் நீங்கள் ஜாதகம் கணிக்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணாகும். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஜாதகம் கணிக்கும் பொழுது மிக துல்லியமாக இருக்கும். ஏன் என்று கேட்டீர்களேயானால் அதற்கு தான் அந்த காரணத்தை உங்களுக்கு நான் சொன்னேன். பூமியின் சாய்வு, அதனை அந்த அளவை மதிப்பிட்டு சூரியனின் ஒளி பூமி சுழன்று வரும் பொழுது இந்த இடத்தில் வீழ்கிறது என கணக்கிட்டு அதை அச்சடித்து கொடுக்கிறார்கள். அதனால்தான் அது துல்லியமான அளவாக நமக்கு கிடைக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கம் தோராயமாக கணக்கிட்டு கொடுப்பதால் அது நாம் ஜாதகம் கணிப்பதற்கு அது பெரிதளவு உதவாது. அப்போ ஜாதகம் கணிப்பதற்கு மிக மிக முக்கியமாக நமக்கு உதவுவது திருக்கணித பஞ்சாங்கம்தான். அதை வைத்து நீங்கள் ஜாதகம் கணித்தீர்களானால்தான் கிரகங்கள் எத்தனை டிகிரி பாகை பாகை அளவில் நிற்கிறது, கிரகங்கள் எத்தனை பாகை கலையில் அது நிற்கிறது என்பது துல்லியமாக கிடைக்கும். இதுதான் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் உள்ள வேறுபாடு. இந்த பஞ்சாங்கத்தை பற்றி தான் நாம் இனி வர இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் பார்க்க இருக்கிறோம். இந்த பஞ்சாங்கத்தில் என்ன இருக்கிறது, என்னவெல்லாம் இதில் தெரிந்து கொள்ளலாம், இந்த பஞ்சாங்கத்தின் உதவியால் என்னென்ன ஜோதிடத்திலோ ஜாதகத்திலோ நாம் செய்ய முடியும் என்பதையெல்லாம் இனி வரக்கூடிய பாடத்திட்டத்தில் நாம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் அதை தெரிந்து கொள்ள இருக்கிறீர்கள். சரி, இந்த பஞ்சாங்கங்கள் இரண்டு, அது தெரிந்து கொண்டீர்கள். இந்த பஞ்சாங்கத்தில் உள்ளது என்னென்ன என்று கேட்டீர்களேயானால், முதலில் பஞ்ச அங்கம்.
ஐந்து அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். பஞ்சம் என்றால் ஐந்து, பஞ்ச அங்கம், ஐந்து அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். என்ன என்று கேட்டீர்களே ஆனால், வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்தும் அடங்கியதுதான் பஞ்சாங்கம். அது மட்டுமா என்று கேட்டீர்களேயானால் அது மட்டுமல்ல, இன்னும் பஞ்சாங்கத்தில் நிறைய உள்ளது. பஞ்சாங்கத்திற்கு தலையாயா இருக்கக்கூடியது இந்த ஐந்து அங்கங்கள். இதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது போக போக பார்த்து கொள்ளலாம். சரி அன்பர்களே, ஜோதிடத்தை பற்றி, ஜோதிடத்தில் முதன்மையாக திகழக்கூடிய பஞ்சாங்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அது இருக்கட்டும். இனி ஜோதிடம் நீங்கள் எப்படி கற்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லிவிடுகிறேன். ஜோதிடம் நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ள ஆவலாக இருக்கிறீர்கள் என்றீர்களேயானால் முதலில் பக்தி தான் முதன் முதலில் உங்களுக்கு தேவை. முதலில் பக்தியாக இருக்க வேண்டும். பக்தியோடு நீங்கள் இதை பயில வேண்டும். ஏன் என்று கேட்டீர்களேயானால் பக்தி தான் உங்கள் மனநிலையை ஒருநிலைப்படுத்தும். நன்கு புரிந்து கொள்ளுங்கள், பக்தி தான் உங்கள் மனநிலையை ஒருநிலைப்படுத்தும். உதாரணத்திற்கு உங்கள் குலதெய்வத்தின் மீது நீங்கள் பக்தியாக இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் குலதெய்வம்தான் முதன்மையானது. எல்லோரும் குலதெய்வத்தின் மீது மிகுந்த பக்தியாக இருப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்லாதவர்கள் இருந்து கொள்ளுங்கள். குலதெய்வம் மிக ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லை என்றால் நீங்கள் இந்த ஜோதிடம் கூட கற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் இந்த ஜோதிடம் கற்றுக்கொள்கிறீர்களே ஆனால் உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் உள்ளது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். சரி, இது டாபிக். ஜோதிடத்தை பொறுத்தமட்டில் உன்னை தொட்டோம் என்றால் அப்படி அப்படியே போய்கொண்டே இருக்கும். ஏனால் ஜோதிடம் வந்து அப்படி. சரி அன்பர்களே, இந்த குலதெய்வத்தை பற்றி சொன்னேன், பக்தி பக்தியை பற்றி சொன்னேன். இந்த பக்தி என்பது நீங்கள் குலதெய்வத்தினுடைய பக்தி மீது நான் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பக்தியோடு இருக்கும் பொழுது உங்கள் மனம் ஒருநிலைப்படும். அப்பொழுது நாம் சொல்லக்கூடிய சொல் வார்த்தைகள் உங்களுக்கு சரியாக கவனத்திற்கு வரும். எளிமையாக புரிந்து கொள்வீர்கள். ஜோதிடம் உங்களுக்கு எளிமையாக வந்துவிடும். எனவேதான் பக்தியோடு நீங்கள் இந்த பதிவை பாருங்கள், கவனியுங்கள், கேளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு டீப் கான்சியஸ், அதாவது ஆழ்மனதுக்குள் உங்களை அறியாமல் உள்ளே சென்றுவிடும். ஆழ்மனதில் உள்ளதுதான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவும். சமீப இக்கட்டான சூழலுக்கோ எதற்கோ ஆழ்மனதில் போட்டு வைத்தீர்களேயானால் உங்களுக்கு இக்கட்டான சூழலுக்கு அது உதவி புரியும். உங்களை கேட்காமலே அது வந்து உங்களுக்கு உதவும். அதனால்தான் எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்மனதில் பதிவிடுங்கள் என ஆன்றோர்களும் அறிஞர்களும் சொல்லி வைத்துள்ளனர். அதை போடுவதற்கு உதவுவதுதான் பக்தி. எனவே இந்த பதிவை பக்தியுடன் பாருங்கள். ஜோதிட பதிவு இது. பக்தி மிக மிக முக்கியம். இந்த ஜோதிடத்தை சொல்லித்தரக்கூடிய நான் குரு உங்களுக்கு. இப்போ குரு பக்தி என்பது மிக மிக முக்கியம். எனவே அடுத்த பதிவை நீங்கள் கவனிக்கும் பொழுது எப்படி கவனிக்க வேண்டும் என்று கேட்டீர்களேயானால், நமது ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் சில மந்திரங்கள் சொல்லி தருவோம். எதற்காக என்று கேட்டீர்களேயானால், அந்த மந்திரங்கள் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன மந்திரங்கள்? முதலில் நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் முதல் கடவுளான கணபதி மந்திரம். அதற்கடுத்தது கல்வி, வித்தை, கலைகளில் குறியவர்க்கான அன்னை கலைவாணி தேவி அவர்களின் மந்திரம். சகல காரியங்களும் எமக்கு பலிதமாக வேண்டும், சகல காரியங்களும் எமக்கு சாதகமாக வேண்டும் எனக்கூடிய மந்திரம். பிரம்மா அவர்களின் மந்திரம், ஹயக்ரீவர் அவர்களின் மந்திரம், நவகிரகங்கள் அவர்களின் மந்திரம். அதற்கடுத்தது காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்திற்கு அடுத்தது உங்களுக்கு இஷ்டமான மந்திரம் ஏதேனும் இருந்தால் வைத்துக் கொள்ளலாம். கடைசியாக குரு மந்திரம். இவைகளை சொல்லி அதன் பிறகுதான் நீங்கள் ஜோதிடத்தை பயில வேண்டும், பார்க்க வேண்டும், துவங்க வேண்டும். இந்த மந்திரங்கள் உங்களுக்கு மிக மிக முக்கியம். வேண்டுமென்றால் பாடம் துவங்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி நான் துவங்குவேன். அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அன்பர்களே, அந்த மந்திரங்கள் இப்பொழுது நான் சொல்கிறேன், அதை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். முதல் மந்திரம், முதல் கடவுளான கணபதிது. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யத்ரயம்பிகே தேவி நாராயணி நமஸ்துதே. ஓம் வாக்தேவீஷ வித்மஹே சர்வசிதீஷ தீமகி தன்னோ வாணி பிரஜோத்தயாத். ஓம் பரபிரம்மணாய நமக. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவாமுபாஸ்மகே. ஓம் நம சூர்யாய சோமாய அங்காரகாய புதாய ச குரு சுக்ர சனிப்யப்ச ராகவே கேதவே நமக. ஓம் பூர் புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரஜோத்தயாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனன் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முட்சீயமாம்ருதாத்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் விசசே பவரோஹிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சர்க்குருவே. விண்ணவரும் விந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஓம் நமோ நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அன்பர்களே, இந்த மந்திரங்கள் தான் உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மந்திரங்கள். நான் சொன்னது போல் அத்துணை தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரியக்கூடிய மந்திரங்கள். இவைகளை நீங்கள் அனுதினமும் சொல்லிவிட்டு தான் நீங்கள் பாடத்திட்டத்திற்குள் நுழைய வேண்டும், பாடத்தை பயில வேண்டும். ஜோதிடம் பார்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் வந்தாலும் இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு தான் ஜோதிடம் பார்க்க வேண்டும், பலன்கள் உரைக்க வேண்டும். உன்னதமான மந்திரங்கள், இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அன்பர்களே. Jayagowri Jothidalayam வழங்கும் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பில் முதல் பயிற்சி வகுப்பான இன்று ஜோதிடத்தை பற்றியும் அதற்கு உரித்தான பஞ்சாங்கத்தை பற்றியும் பாடத்திட்டத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், எந்த மந்திரங்கள் சொல்லி பாடத்திட்டத்திற்குள் நுழைய வேண்டும் என்ற மந்திரங்கள் உட்பட இத்தனை விஷயங்கள் இன்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். நாளை பஞ்சாங்கத்தில் இடம்பெறக்கூடிய பஞ்ச அங்கங்களை பற்றியும் இதர விஷயங்களை பற்றியும் நாளை பார்ப்போம். நீங்கள் இந்த பாடத்திட்டத்தை இதை நீங்கள் இந்த மந்திரத்தை முழுமையாக மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.